நம்ம போன வீடியோவில் டூ மார்க்கில் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் சம் வரை பார்த்தோம். நம்ம டுவெண்ட்டி செகண்ட் சம் பார்க்கலாம். டுவெண்ட்டி செகண்ட் சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா x cubed by x minus y minus y cubed by y minus x. ஆஹா, பார்த்தாலே குழப்புது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கொண்டு வரணும், அவ்வளோதான் கொஸ்டின். இதை வந்து நம்ம சுருக்கணும், அதுதான் கொஸ்டின். ஓகேவா? நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம்னா இந்த கொஸ்டின் அப்படியே எழுதிக்கிட்டு அடுத்து என்னடா பண்ணுறது, இங்கே ஒன்றுமே புரியலையே. டினாமினேட்டர் நம்ம சப்ட்ராக்ட் பண்ணிருக்கோம், நீங்கள் கழிச்சு கழிக்க சொல்லியிருக்காங்க. பெருக்கிறனா நம்ம அப்படியே எடுத்து போட்டுருக்கோம், கழிக்க சொல்லியிருக்காங்க. கழிக்கிறனா என்ன இருக்கணும், இங்கே இருக்க டேர்மும் அதாவது இங்கே இருக்கிறது இங்கே இருக்க ஒரே மாதிரி இருந்தால் தான் கழிக்க முடியும். ஃபைவ் பை த்ரீலேருந்து ஃபோர் பை த்ரீனா இங்கே த்ரீ த்ரீ ஒரே மாதிரி தான் கழிக்க முடியும். ஆனால் எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது, இங்கே ஒய் மைனஸ் எக்ஸ்ன்னு இருக்குது. ரெண்டுமே வேற வேற, எக்ஸ் மைனஸ் ஒய் வேற, ஒய் மைனஸ் எக்ஸ் வேற. நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஒய் மைனஸ் எக்ஸை வந்து நம்ம இப்படி மாற்றணும். இந்த எக்ஸ் மைனஸ் ஒய் வந்து ஒய் மைனஸ் எக்ஸாக மாற்றணும். அது நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப சிம்பிள். மேலேயும் மைனஸ் போட்டுக்கிறோம், கீழே மைனஸ் போட்டுக்கிறோம், மேலேயும் மைனஸ் போட்டுக்கிறோம், கீழே மைனஸ் போட்டுக்கிறோம். இப்போ வந்து நம்ம மைனஸ் போட்டதா என்ன ஆகும்னா இந்த எக்ஸ் கியூப் வந்து மைனஸ் எக்ஸ் கியூப் ஆயிரும். அப்புறம் இந்த ஏன் மைனஸ் போடுறோம்னா வந்து மாற்றுறதுக்காக தான். ஏன்னா ரெண்டு கேன்சல் ஆயிரும்ல, அப்போ ஈக்குவலாக தானே இருக்கும். இப்போ போடும்போது எக்ஸ் மைனஸ் ஆயிரும், ஒய் ப்ளஸ் ஆயிரும். அப்போ எக்ஸ் மைனஸ் ஆயிரும், மைனஸ் எக்ஸ், ஒய் ப்ளஸ் ஆயிரும், அதான் ப்ளஸ் எக்ஸ். அப்போ இந்த மாதிரி மாறிடும் நமக்கு. இந்த மாதிரி மாறினோடனே இந்த இடத்துல என்ன ஆகும், இதே மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம இதை எடுத்து அப்படியே எழுதிக்கலாம். இப்போ டினாமினேட்டர் ஈக்குவலாக தானே இருக்குது. நம்ம இதை எடுத்து இங்கே மல்டிப்ளை பண்ணி கிராஸ் மல்டிப்ளிகேஷன் படிச்சிருக்கீங்களா, இதை எடுத்து இங்கே மல்டிப்ளை பண்ணி அதை எடுத்து இங்கே மல்டிப்ளை பண்ணி இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாம். மல்டிப்ளை பண்ணி எழுதினோடனே நமக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் எக்ஸ் கியூப். ஏன்னா எக்ஸ் கியூப் எடுத்து அப்படியே வந்துடும். இப்போ இதை எடுத்து இதை மல்டிப்ளை பண்ணி எழுதணும், இதை இங்கே எழுதி இதை எடுத்து மல்டிப்ளை, அதான் கிராஸ் மல்டிப்ளிகேஷன். இது இங்கே, இது இங்கே, இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கணும். எழுதி முடிச்சோன்னா டினாமினேட்டர் என்ன பண்ணணும், டினாமினேட்டர் ரெண்டு அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கணும். இந்த மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒய்யும் இந்த ஒய் மைனஸ் எக்ஸ் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு சின்ன விஷயம் பார்ப்பீங்க, இந்த மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒய் வந்து ரெண்டு இடத்துலையும் இருக்கும். இங்கே minus minus y plus x தானே இருக்குது. என்னன்னா மாற்றி சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டும் ஒன்று தான். மைனஸ் ஒய் எக்ஸ்னா எக்ஸ் மைனஸ் ஒய் ரெண்டும் ஒன்று தான். அப்போ இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும். அதே சமயத்தில் இதுவும் கேன்சல் ஆகும். நீங்கள் அடிஷன் இது வந்து சப்ராக்ஷனில் இருக்குது. நீங்கள் மல்டிப்ளிகேஷன்ல தான் வந்து ஒரு டைம் கேன்சல் பண்ணணும். சப்ராக்ஷன்லையோ அடிஷன்லையோ இருந்தால் ஒரு ஒரு டேர்முக்கும் நீங்கள் அதே ஃபேக்டரை கேன்சல் பண்ணணும். இங்கே மைனஸில் இருக்கிறதால இது ஒன்று, அதே மாதிரி இது ஒன்று. அப்போ இதுக்கும் ஒரு ஃபேக்டர் வேணும், இதுக்கும் ஒரு ஃபேக்டர் வேணும். நம்ம இங்கே இந்த ஒரு ஃபேக்டர் வச்சு இதையும் எடுத்தாச்சு, இதையும் எடுத்தாச்சு. அப்போ என்ன மைனஸ் எக்ஸ் கியூப் எழுதிக்கலாம், இந்த மைனஸ் ஒய் கியூப் எழுதி எழுதிக்கலாம். இந்த டேர்ம் வந்து அடிச்சு விட்டாச்சு இங்கே ரெண்டுத்துல. அப்போ இது பாக்கி இந்த டேர்ம் தான் இருக்கும், அதை எடுத்து எழுதிக்கலாம். இதில் என்ன பண்ணோம், மறுபடியும் ஒரே சிம்பிளாக ஒரே ஒரு சிம்பிள் ஸ்டெப், இந்த மைனஸ் வந்து காமனாக எடுத்துக்கிறோம். இங்கே இருக்கிற மைனஸ் என்ன பண்ணுறோம், இதை காமனாக எடுத்து வெளியே போட்டுக்கிறோம். அதே மாதிரி x minus y into minus one இந்த மாதிரி கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டே பண்ணோம்ல, மறுபடியும் இப்போ சாதாரணமாக மாற்றிட்டோம். இந்த மாதிரி இருந்தால் மறுபடியும் நமக்கு ஒய் மைனஸ் எக்ஸ் மாற்றி நம்ம கரெக்டாக ஆக்கிட்டோம் சாதாரணமாக. இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆயிரும், மேலே இருக்கு கீழே இருக்கணும். அப்புறம் இதை டிவைட் பண்ணால் ஆன்சர் வந்து எக்ஸ் ஸ்கொயர். இதோட வந்து ஒரு ஐடென்டிட்டியாகவே இருக்குது. டிவைட் பண்ணால் x square plus x y plus y square தான் ஆன்சர். டுவெண்ட்டி செகண்ட் சம்க்கு இந்த ஆன்சர். அடுத்த சம்க்கு போகலாம்.
டுவெண்ட்டி தேர்ட் சம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, determine the nature of root of the equation. அதாவது இந்த இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, இதோட ரூட்டோட நேச்சர் கேட்டிருக்காங்க. நேச்சர்னா இப்படி ரியலா ஈக்குவலா இருக்குமா இல்லை வேற மாதிரி இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. நம்ம இந்த இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன், இந்த மாதிரி ஈக்குவேஷனோடைய ரூட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கும். X is equal to minus b plus or minus, இதை ப்ளஸ் ஆர் மைனஸ்னு படிக்கணும், square root of b square minus four ac by two இந்த ஃபார்முலா இருக்கும். இந்த ஃபார்முலா வந்து இந்த இருக்கிற ரூட்டை வந்து எப்படி இருக்கும்னு சொல்றது வந்து இந்த பார்ட் மட்டும்தான். இந்த பார்ட் மட்டும்தான், இந்த ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள இருக்க பார்ட் மட்டும்தான் இந்த ரூட் வந்து ஈக்குவலா இருக்குமா வேற மாதிரி இருக்குமா உண்மையா பொய்யா, அது வந்து இந்த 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 இது மட்டும் தான் சொல்லுவோம். அதை நம்ம வந்து இதை வச்சு நோட் பண்ணுவாங்க. இது பேர் டெல்டா, ட்ரையாங்கல் கிடையாது, டெல்டா வச்சு நோட் பண்ணுவாங்க. அது வந்து b square minus four ac. சரி, பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஏசினா பிஏசியில் எங்கடா இருக்கு அப்படின்னா, ஒரு ஈக்குவேஷன்ல எக்ஸ் ஸ்கொயர்னு ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன்ல இந்த மாதிரி கொடுத்துருக்க ஈக்குவேஷன்ல எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கிற டேர்ம் பக்கத்துல இருக்க நம்பர், இந்த நம்பர் தான் வந்து ஏ. அதாவது எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் தான் ஏ. எதுவுமே கொடுக்கலன்னா என்ன, வெறும் எக்ஸ் ஸ்கொயர் கொடுத்தாங்கன்னா ஒன் தான் கோஎஃபிஷியன்ட். அடுத்து செகண்ட் வந்து நம்ம எக்ஸுங்கிற கோஎஃபிஷியன்ட் இருக்கு இல்லையா, எக்ஸ், அதுக்கு பக்கத்துல இருக்க நம்பர் தான் வந்து பி. இப்படி எழுதும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மைனஸ் விட்டுருவாங்க. ஆனால் வந்து இங்கே எங்கே மைனஸ் வந்திருந்தாலும் அந்த கோஎஃபிஷியன்ட் கூட சேர்த்து தான் எழுதணும். இங்கே வந்து பி வந்து மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர், வெறும் டுவெண்ட்டி ஃபோர் கிடையாது. கடைசியாக வெறும் நம்பர், அதாவது வெறே ஒரே ஒரு நம்பர் கான்ஸ்டன்ட் மட்டும் இருக்கும்ல, அதுதான் சி. சில டைம் நம்பர் இந்த பக்கம் கொடுத்துருப்பாங்க, அந்த பக்கம் கொண்டு வந்து எப்பயுமே இங்கே ஜீரோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போதான் வந்து ஏபிசி கரெக்டாக இருக்கும். வேற மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அசெண்டிங் ஆர்டர்ல எழுதிக்கணும். நம்ம வந்து ஏபிசி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து வந்து இது எல்லாத்தையும் தூக்கி இதில் போட்டால் இந்த நேச்சுரல் ரூட் வந்து எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த பி ஸ்கொயர் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். பி என்னது, மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர். இப்போ டெல்டா is equal to எழுதிக்கிட்டு பி என்னது, மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர். என்ன பண்ணிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபோரை ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க பிஏ. ஒரு மைனஸ் போட்டு four ac, four into a into c, அதான் ஃபோர் ஏசி. இப்படி போட்டுட்டு ஃபோர் போட்டுருவோம். இன்டூ ஏ என்னது, ஏ வந்து நைன், ஏன்னா இந்த இடத்த பார்த்தோம்ல, அப்போ நைன் போட்டுக்கலாம். சி எவ்வளவு, சி வந்து சிக்ஸ்டீன், சி வந்து சிக்ஸ்டீன், அப்போ அதையும் போட்டுக்கலாம். அப்போ பி ஸ்கொயர் ஃபோர் ஏசி வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து குறைச்சிக்கிட்டே வரணும். அது டெல்டா வழி போட்டுக்கலாமா? மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயர் எவ்வளவு, மைனஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கொயர் வந்து five hundred and seventy six. இந்த மாதிரி ஒரு தேர்ட்டி ஸ்கொயர் வந்து நீங்கள் மனப்பாடமாக பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி சம்மில் வந்து யூஸ் ஆகும். அடுத்து வந்து four into nine into sixteen, four nine sir எவ்வளவு, thirty six, thirty six into sixteen. இப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணி இதுலேருந்து குறைச்சா போதும். நம்ம மல்டிப்ளை பண்ணலாமா? இப்போ இங்கே வந்துக்கலாம், thirty six into sixteen, six six are thirty six, மேலே த்ரீ வரும், six three are eighteen, eighteen கூட த்ரீ சேர்த்தா டுவெண்ட்டி ஒன். இப்போ தேர்ட்டி சிக்ஸ் அப்படியே போடலாம், ஏன்னா ஒன்று தானே இருக்குது.
இங்கே ப்ளஸ் பண்ணிக்கலாமா? சிக்ஸ் அப்படியே வந்துடும். சிக்ஸ் ஒன்று seven two three five, so five seven six வருது. இப்போ நம்ம தனியாக போட்டுக்கலாமா? இந்த மாதிரி five seven six minus five seven six. ஆனால் நான் பார்க்க ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணிக்கலாமா? என்ன ஒரு ஆன்சர்? டெல்டா வந்து ஜீரோவாக வரும். இந்த மாதிரி டெல்டா, அதாவது இந்த சிம்பிள் வந்து ஜீரோவாக இருந்துச்சுன்னா இந்த ஈக்குவேஷனுக்கு ரியல் அண்ட் ஈக்குவல் ரூட்ஸ். அதாவது இங்கே வர ஈக்குவேஷன் வந்து ஸ்கொயர் ஈக்குவேஷன். இது வந்து ஸ்கொயர் பாலினாமியல், இது வந்து ஸ்கொயர் பாலினாமியல். இந்த மாதிரி ஜீரோ வந்துச்சுன்னா இது வந்து ஒரு ஸ்கொயர் நம்பர், அவ்வளோதான். டுவெண்ட்டி தேர்ட் சம் போட்டாச்சு. அடுத்து டுவெண்ட்டி ஃபோர்த் சம் போகலாம். இருபத்தி நாலாவது சம் என்ன கேட்டிருக்காங்கன்னா x square plus two x minus two is equal to zero வந்து ஃபார்முலா மெத்தடில் சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபார்முலா அடிப்படையில் சால்வ் பண்ணணும். இதுக்கு வந்து மூணு மெத்தட் இருக்குல்ல, இதில் ஒரு மெத்தட் தான் இந்த ஃபார்முலா மெத்தட். போன சம்மில் பார்த்தோம்ல, நம்ம இந்த b square minus four ac மட்டும் போட்டு பார்த்தோம். இப்போ ஃபுல்லாமே போடணும், அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன சம்மில் என்ன பண்ணோம், நம்ம இங்கே ஏ பிசி இதெல்லாம் கண்டுபிடிச்சோம்ல, அதே மாதிரி இந்த சம்முக்கு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா இங்கேயும் ஏபிசி இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கேன், ஏக்கு ஏக்கு வந்து இந்த எக்ஸ் ஸ்கொயர் பக்கத்தில் இருக்க டேர்ம் தான் ஏ. என்னடா ஒன்றுமே இல்லை அப்படின்னா என்ன என்ன எழுதுறோம், ஏ வந்து ஒன் போட்டுக்கலாம். ஏன்னா ஒன்னை எந்த நம்பர் மல்டிப்ளை பண்ணாலும் நமக்கு என்ன தான் கிடைக்கும், அதே நம்பர் தான் கிடைக்கும். அப்புறம் ஒன்னுக்கு போட்டால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்க்க. அப்போ இந்த ஒன்னுங்கிறது என்னது, ஒன் வந்து ஏ. இப்போ இந்த பக்கம் வந்துட்டா இது நடந்த டேர்ம்ல வந்து எக்ஸோட நம்பர் தானே பி. இங்கே டூ இருக்குல்ல, அப்போ வந்து பி என்னது, பி டூ. அதே மாதிரி சி வந்து என்னது, சி வெறும் டூவா கிடையாது, சி வந்து மைனஸ் டூ. எப்பவுமே இந்த சிம்பிள் எடுத்துக்கோங்க, ப்ளஸ்னா விட்டுருங்க, மைனஸ்னா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஏபிசி எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு. அசெண்டிங் ஆர்டர் தான் இருக்கு, ஜீரோவும் இருக்கு. அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், இந்த எக்ஸ் is equal to எடுத்து இந்த ஏபிசி எல்லாத்தையும் இதுக்குள்ள போட்டால் நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். நம்ம என்ன பண்ணலாம்னா எக்ஸ் is equal டுன்னு போட்டுக்குவோம். மைனஸ் பி, பி வந்து டூ, ஆனால் நம்ம என்ன எழுதணும், மைனஸ் டூ தான் எழுதணும். ஏன்னா வந்து இங்கே மைனஸ் பி தானே போட்டிருக்கு. அப்புறம் நம்ம மைனஸ் டூன்னு எழுதிக்கலாம். இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. ஸ்கொயர் ரூட் போட்டாச்சா? பி ஸ்கொயர், பி இங்க என்னது டூ. அப்போ டூ என்ன பண்ணணும், ஸ்கொயர் பண்ணணும். டூவை ஸ்கொயர் பண்ணிக்கலாமா? டூ ஸ்கொயர் மைனஸ் போட்டுக்கோம். ஏன்னா இங்கே ஃபோர் எஸ் மைனஸ் இருக்கு, மைனஸ் போட்டுக்கலாம். ஃபோர் அப்படியே போட்டுக்கலாம். அடுத்து ஏபி சி மல்டிப்ளை பண்ணணும். ஏ என்ன, ஏ டூ, ஏ ஒன்னு, இங்கே தான் எதுவுமே இல்லையே, ஏ வந்து ஒன்னு, டூ கிடையாது. அப்புறம் சி என்ன, சி தான் வந்து மைனஸ் டூ, வெறும் டூ தயவு செஞ்சு போடக்கூடாது, மைனஸ் டூ. என்னது மைனஸ் டூ. நம்ம இது இது ஃபுல்லாக கண்டுபிடிச்சாச்சு. கீழே மட்டும் போட்டால் போதும். ஒரு பெரிய கோடு போட்டுக்கலாமா? போட்டாச்சா? அடுத்து வந்து டூ ஏ கண்டுபிடிக்கணும். ஏ என்னது ஒன், அப்போ டூ ஏன்னா என்னது டூ. ஏன்னா ஏ வந்து ஒன்னுங்கிறதால ஒரே நம்பர் தான் வரும். அப்போ டூ மட்டும் போட்டுக்கலாம்.
ஓகே, நம்ம இந்த வந்து என்ன பண்ணணும், இப்போ அப்படியே சின்னதாக்கிட்டே வரணும். ஃபர்ஸ்ட் அடுத்த ஸ்டெப்ல என்ன பண்ணலாம்னா இந்த இந்த ஸ்கொயர் ரூட் தான் பார்க்க கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதை வந்து இந்த ஸ்கொயர் ரூட்டை ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கீழே இருக்கலாம் பார்த்துக்கலாம். அப்போ எக்ஸ் அப்படியே எழுதிக்கிட்டு மைனஸ் டூ போட்டுக்கிட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ்லாம் போட்டுக்கிட்டு இந்த ஸ்கொயர் ரூட் அப்படியே போட்டுருவோம். இப்போ வந்து நம்ம இது கூட இருக்கிறத தனியாக சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்கொயர் ரூட்டுக்கு வருவோம். Two square minus four into one into minus two. இங்கே எழுதிக்கலாமா? டூ ஸ்கொயர் மைனஸ் நம்ம ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள இருக்கிறத நேற்று ஓரமாக எழுதிக்கிட்டோம். இதெல்லாம் சால்வ் பண்ணிட்டு அப்புறம் ஸ்கொயர் ரூட்டுக்கு வரலாம். டூ ஸ்கொயர் என்ன? டூ ஸ்கொயர் வந்து நம்ம ஃபோர் போட்டுக்கிட்டோம். அடுத்து வந்து இந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இந்த பிராக்கெட் இருக்கலாம் சால்வ் பண்ணணும். ஃபோர் ஒன்ஸ் ஆர் என்ன? ஃபோர் ஒன்ஸ் ஆர் ஃபோர், இது தெரியாத எங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கு. அடுத்து மைனஸ் டூ எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். என்னடா அது மல்டிப்ளிகேஷன் இருக்கு, மைனஸ் இருக்கு, எதாவது முதல்ல பண்ணதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். நம்ம இந்த மாதிரி பிராக்கெட் போட்டுக்கிட்டா கொஞ்சம் புரிய ஈஸியாக இருக்கும். அதாவது ஃபோர் வந்து மைனஸ் டூவாக மல்டிப்ளை பண்ணுறோம். இந்த ஃபோர் அப்படியே இங்கே போட்டுக்கலாமா? ஃபோர் இன்டூ மைனஸ் டூ என்ன? குறி மாதிரி இருந்துச்சுன்னா ப்ளஸ் இங்கே இருக்குது, மைனஸ் இருக்குது. ப்ளஸ் இன்டூ மைனஸ் மைனஸ் தான், மைனஸ் போட்டுக்கலாம். அப்புறம் ஃபோர் இன்டூ டூ எவ்வளவு? ஃபோர் டூ சார் எயிட், அது போட்டுக்கலாம். இப்போ இதை ஆட் பண்ண என்ன வரும்? டுவெல் வரும். ஏன்னா இங்கே இருக்கிற மைனஸ் வந்து என்ன ஆகும்? இது பிராக்கெட்டுக்குள்ளே போகும். அப்போ இது மைனஸ் இன்டூ மைனஸ் என்ன? ப்ளஸ் ஆயிரும். அப்போ இது என்ன? ஃபோர் ப்ளஸ் எயிட் ஆயிரும். அப்போ ஃபோர் ப்ளஸ் எயிட் என்னது? Answer twelve. அப்போ இந்த ரூட்டுக்குள்ள என்ன தான் வரும்? இவ்வளோ பெரிய கோடு போட்டோம். ரூட்டுக்குள்ள என்ன தான் வரும்? டுவெல் தான் வரும். அப்புறம் பை போட்டுக்கிட்டு இந்த டூ அப்படியே போட்டுக்கலாம். சரி, இதான் ஆன்சர். இதோட விட்டுறக்கூடாது. இன்னொரு சின்ன ப்ராசஸ் இருக்கு. இங்கே மேலே டூ தெரியுது, இங்கே டூ தெரியுது, ரெண்டுத்தையும் அடிச்சு விட்டுக்கலாம்ல? அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே ப்ளஸ்ஸும் மைனஸும் இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்னா மல்டிப்ளிகேஷன் தான் நம்ம வந்து அடிச்சு விட்டுக்கலாம். போன சம்மில் பார்த்த மாதிரி மல்டிப்ளிகேஷன் அடிச்சு விட்டுக்கலாம். ஆனால் வந்து இங்கே இங்கே ஒரு டூ இருந்தால் தான் ரெண்டுத்தையும் அடிச்சிட முடியும். இங்கே பூரா டூ கொண்டு வரது அப்படின்னா டுவெல் இருக்கு இல்லையா? டுவெல் நம்ம எப்படி எழுதலாம்? டுவெல் எப்படி எழுதலாம்? த்ரீ த்ரீ ஒரு factor into two into two, three into two into டூன்னு எழுதலாம். அப்புறம் நம்ம அதை எப்படி எழுதலாம்? த்ரீ இன்டூ டூ ஸ்கொயர்னு எழுதலாம். எப்படி எழுதலாம்னா த்ரீ இன்டூ டூ ஸ்கொயர்னு எழுதலாம். ஆனால் ரூட் இருக்குல்ல, இங்கே ரூட் டுவெல் தானே இருக்குது, வெறும் டுவெல்லாக இருக்குது. அப்போ நம்ம ரூட் போட்டுப்போம். இப்போது இது ஒரு பேசிக் ஃபார்முலா தான். இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் டேர்ம் மட்டும் இருக்கும் போது என்ன ஆகும்னா வெளியே வரும்போது அந்த நம்பர் மட்டும் வெளியே வரும், ஸ்கொயர் உள்ளே இருக்கும். இதுதான் ஆன்சர். எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டுவெல் வந்து பிரித்து எழுதிக்கிட்டோம், ப்ரைம் ஃபேக்டரைஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னா வந்து பிரிச்சுட்டோடனே இந்த ரெண்டு ஜோ ஜோடி ஜோடியாக இருக்கிறத எடுத்து டூ ஸ்கொயர்னு போட்டுட்டோம். இந்த ஒரே ஒரு நம்பர் மட்டும் உள்ளே போட்டு இந்த டூ ஸ்கொயரில் ஒரே ஒரு நம்பர் டூ மட்டும் எடுத்து போடணும். டூ ஸ்கொயர் வெளியே போடக்கூடாது. ஏன்னா ஸ்கொயர் ரூட்டும் இதுவும் அடிச்சு விடும் போது இந்த டூ மட்டும் வெளியே வரும். அப்போ டூ ரூட் த்ரீ தான் இங்கே வரும். அப்போ நம்ம என்ன எழுதிக்கலாம்னா minus two plus or minus two root three by two. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் டூ இருக்குது, இங்கேயும் டூ இருக்குது, இங்கேயும் டூ இருக்குது. எல்லாத்தையும் ஒரு அடி அடிச்சிருவோமா? எல்லாத்தையும் ஒரு அடி அடிச்சா என்ன வருது? இங்கே மைனஸ் டூ வந்து மைனஸ் ஒன் ஆயிரும். ஏன்னா டூ டேபிள் டூ போச்சுன்னா ஒன்று. இங்கே டூ இருக்காது கீழே, ஏன்னா வந்து ஒன் ஆயிரும்ல இங்கே டூ அடிக்கிறதால. அப்புறம் நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸை போட்டுட்டு இந்த இங்கேயும் ஒன்று தான் இருக்குது, ஏன்னா டூ டூ தான் ஒன்று தான். அப்புறம் வெறும் ரூட் த்ரீ மட்டும் போட்டுக்கலாம்.
இதுதான் வந்து ஆன்சர். ஆனால் இவ்வளோ விடக்கூடாது, ரெண்டு ரூட் இருக்கு. இரண்டா ப்ளஸ் ஆர் மைனஸ், ப்ளஸ் பண்ணுமா மைனஸ் பண்ணுமா அப்படின்னா ப்ளஸ்ஸும் பண்ணணும், அது ஒரு ஆன்சர். மைனஸ் பண்ணால் அது ஒரு ஆன்சர். அப்போ என்ன எழுதலாம்னா எக்ஸ் is equal to, நீங்கள் இதோட ஆன்சர் எழுதிட்டாலும் சரி, இல்லைன்னா பிரிச்சு எழுதினாலும் சரி, மைனஸ் ஒன் மைனஸ் ரூட் த்ரீன்னு எழுதலாம். கமா போட்டு minus one plus root three. So இந்த ஈக்குவேஷனுடைய ரெண்டே ரெண்டு ரூட்ஸ் வந்து இந்த ரெண்டு ரூட்ஸ் தான். இந்த ஈக்குவேஷனோட ரூட்ஸ் என்னது? Minus one minus root three comma minus one plus root three. அடுத்து சம் போலாமா?